Hello friends, welcome to A B N J Pasumai Veedu. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இஞ்சி புளிங்க. இஞ்சி புளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கணுங்க. இஞ்சியோட தோலில் வந்து நச்சுத்தன்மை இருக்கிறதுனால கண்டிப்பாக இஞ்சி தோல் சீவி தாங்க பயன்படுத்தணும். இந்த மாதிரி சுத்தமாக தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா சின்னதாக பொடிசாக நறுக்கிக்கலாம். முடிஞ்சவங்க நறுக்கிக்கோங்க, இல்லைன்னா துருவிக்கோங்க. நான் வந்து இந்த சாப்பரில் தான் போட்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக சாப் பண்ணிக்கணும். அப்போ தான் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் இருக்க தண்ணி சீக்கிரம் வற்றும். பாருங்கள் எவ்வளோ பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன்னு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு இஞ்சி எடுத்தோமோ அந்த அளவுக்கு புளியும் எடுத்துக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பழைய புளியாக இருந்தால் நல்லது. புளியை பார்த்திங்கன்னா நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வைப்பேன், ஒரு ரெண்டு மூணு டைம் அலசிட்டு. ஏன்னா ஒரு சிலர் வந்து அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா புளியை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறவங்கலேருந்து கடைக்காரங்கலேருந்து எத்தனை பேர் அதை கை வச்சு எடுக்கிறாங்க. அதில் தூசு பொட்டுங்க எல்லாமே இருக்கும். அதனால் வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு புளி எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி பொடுசாக தட்டியோ இல்லை சீவியோ எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி வாணலியை வச்சுக்கலாம். நான் எள்ளெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கலாம். எள்ளெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மூணுத்தில் எந்த எண்ணெய் வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம். எள்ளெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் இதை எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வத்துற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த இஞ்சியில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைங்க இருக்குங்க. அஜீரணத்தை சரி பண்ணும், அதாவது ஜீரண மண்டலத்தை வந்து சீராக வச்சுக்கும், சுவாச பிரச்சனைக்கு நல்ல அருமருந்து, வயிற்று உபாதைகளுக்கும் மிகச்சிறந்த மருந்துங்க. நம்ம சித்தர்களே அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். இந்த மாதிரி ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டு வந்தால் கோலூன்றி நடக்கிற கிழவன் கூட கோலை தூக்கி போட்டுட்டு நடந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இஞ்சி. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி சிரமப்பட வேணாம். அப்படியே அந்த இஞ்சியெல்லாம் ஓரம் தள்ளிட்டு நடுவில் என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே கடுகு, கருவேப்பிலை இது ரெண்டையும் ஒன்றா போட்டு தாளிச்சிக்கலாங்க. கடுகு நல்லா பொரியுது. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஊற வச்ச புளியில் ஒரு பாதி புளியை மட்டும் நான் இதில் ஊற்றிக்கிறேங்க. மீதி புளியை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம், வெல்லத்தில் வந்து எப்பயுமே மண் இருக்கும். அதில் ஊற்றி கரைச்சிட்டு கல் இல்லாமல் வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம்.
இப்போ பாருங்கள், மீதி புளியை இந்த வெல்லத்தில் தான் ஊற்ற போகிறேன். இப்போ வெல்லத்தில் ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ வந்து இதில் இருக்க மண்ணெல்லாம் தங்கிடும் கீழேயே. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நான் போடுறேன். உங்கள் மிளகாத்தூள் எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுறலாம். அப்புறம் நடுவில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சோம்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அறுசுவையும் கலந்துருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு இந்த மாதிரி அறுசுவையும் இதில் இருக்குது. இப்போ சூப்பரான இஞ்சி புளி ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.